வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் குரு பகவான் வியாழன் விருச்சிக ராசியை பொறுத்து ஏழாவது வீட்டில் பிற்போக்கு பயணத்தில் இருப்பதால் உங்களின் வாழ்க்கையின் உண்மையான மூலதனம் தங்களின் மன அழுத்தத்தை நீங்கள் தவிர்த்து சுற்றியுள்ள உங்களின் அறிவார்ந்த மக்களுடன் பழகி உங்களின் வாழ்க்கையை நீங்கள் நலமாக அனுபவிப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை மறக்காமல் மறுக்காமல் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இதன் காரணமாக விருச்சிக ராசி மக்களின் வீட்டிலும் நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்திலும் சிறந்த சூழ்நிலையிலையும் ஆரோக்கியத்தையும் அடைவதற்காக உங்கள் மனதை நிதானமாக வைத்திருக்க வேண்டும் மற்றும் பொறுமையாக நீங்கள் செயல்படவும் வேண்டும். மற்றும் நீங்கள் நிறைய நகைச்சுவைகளை கூறி உங்களின் சுற்றுப்புறத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்குண்டான செயல்பாடுகளில் இறங்குவீர்கள். அது நலம் பயக்கும். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் உங்களின் பொருளாதார எதிர்காலம் கருதி நீங்கள் செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி மக்கள் இந்த வாரம் யாருக்கும் கடன் கொடுக்கவோ யாரிடமும் கடன் வாங்கவோ வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டம் விருச்சிக ராசி மக்களின் தொழிலில் மற்றும் வணிகத்தில் லாபத்தில் ஒரு வலுவான சாத்தியத்தை பிரதிபலிப்பதால் நீங்கள் கடன் வாங்குவதற்கும் கடன் கொடுக்க உங்கள் மனதை நீங்கள் ஆர்வமுடன் செயல்படுத்துவீர்கள். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் எல்லாவற்றையும் மிகுந்த ஆற்றலுடன் செயல்படுவதை உணர்ந்து நீங்கள் பெருமைப்படுவீர்கள். எனினும் நீங்கள் பாதுகாப்புடன் செயலாக்கம் செய்யவில்லை என்றால் சிலரின் தேவையற்ற ஏதாவது காரணமாக செயலால் உங்கள் மனநிலை மோசமடைய வாய்ப்பு இருக்கிறது. இதன் விளைவாக உங்களின் குடும்ப வாழ்க்கையில் உங்கள் இயல்பு நிலை சற்று முரட்டுத்தனமாக மாறும். விருச்சிக ராசியை பொறுத்து தங்களுக்கு நான்காவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக பல விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். உங்கள் விதி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக செயல்படுகிறது. மேலும் இது உங்களின் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் நீங்கள் வெற்றி பெற உதவக்கூடிய தன்மை சனி பகவான் இருப்பார். ஆகையால் உங்களை நாடி வரும் வாய்ப்புகளை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் நல்ல விஷயங்களை வரும்போது விட்டுவிடாதீர்கள், காலம் தாழ்த்தாதீர்கள். இது நிச்சயமாக உங்கள் தொழிலில் நீங்கள் முன்னேற உதவும் என்று நம்ப வேண்டும். இந்த வாரம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாரிக் கொண்டிருக்கும் விருச்சிகராசி மக்களுக்கு சாதகமான ஒரு வார நேரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இருப்பினும் இந்த வார நேரத்தில் நீங்கள் முன்பை விட கடினமாக உங்கள் கல்வி கற்றலில் படிப்பில் அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய தேர்வில் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த வார நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்கள் பாடங்களை நன்கு புரிந்து கொள்வதில் முயற்சி செய்வது மிகவும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.